நீட் தேர்விற்கு விலக்கு அளித்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி தொடரும் என்று கூறும் அருகதை அதிமுகவுக்கு இருக்கிறதா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் edapadipalanisamy மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் இடையே நீட் விலக்கு தொடர்பாக காரசார விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நீட் விலக்கு சிக்கலை சரி செய்ய அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றும், நீட்டை ரத்து செய்தால்தான் கூட்டணியில் தொடர்வோம் என்று சொல்லும் தகுதி இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பினார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீ- நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி.
மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் நீட் விலக்கு கிடைத்திருக்கும் என்று கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், பாஜகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமல்ல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலும் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று கூறிவிட்டு இப்போது கூட்டணி அமைத்திருப்பது யாரை ஏமாற்றும் நாடகம் என்றும் கேள்வி எழுப்பினார்.
நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல. ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க நீங்கள்.